என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷமாக கிடைக்கும் சாய்ராம். நிறைய சாய் பக்தர்கள் சாய்னா எங்களுக்கு வந்து குரு பூர்ணிமா நான் வீட்டில் பண்ணணும், எப்படி பண்ணுறது? ஏன்னா எனக்கு எங்கள் பக்கத்தில் கோயில் இல்லை, இல்லை அன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, இல்லை குரு பூர்ணிமா நான் வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லதான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக குரு பூர்ணிமா வீட்டில் செஞ்சால் அவ்வளோ நல்லது. கோயிலுக்கு போக முடியாதவங்க, ஏன்னா கோயிலுக்கு போனீங்கன்னா விசேஷம், அன்றைக்கி போக முடியலைன்னா வீட்டிலேயே பண்ணலாம் சார். ரொம்ப எளிமையாக பண்ணலாம். அப்பா எளிமையான பூஜை மட்டும்தான் விரும்புவார். ரொம்ப ரொம்ப எளிமையாக பண்ணலாம். குரு பூர்ணிமாவுக்கும் பாபாவுக்கும் என்ன தொடர்பு? நிறைய தொடர்பு இருக்குது. நாம் அதுக்கப்புறமா படிக்கலாம். முதல்ல குரு பூர்ணிமாவை நாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு சின்ன ஒரு வித்தியா ஒரே ஒரு அத்தியாயம் மட்டும் படிச்சிடறேன். குரு பூர்ணிமான்னு வரும் அத்தியாயம் முப்பத்தி மூணு, பக்கம் முந்நூற்றி இருபத்தி மூணு. ஹரிபாவ் கார்னிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தானே ஜில்லாவை சேர்ந்த ஹரிபாவ் கார்னிக் ஷீரடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று ஆவணி மாதம் வந்து உரிய சம்பிரதாயத்துடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சணைகளையும் அவர் சமர்ப்பித்தார். ஷாமா மூலமாக பாபாவிடம் விடை பெற்று பிறகு மசூதியின் படிக்கட்டிலிருந்து இறங்கினார். பின்னர் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிக்கட்டில் ஏற முயற்சித்தார். ஆனால் பாபா விடை பெற்று கொண்டதால் பாபாவிடம் விடை பெற்று கொண்டதால் போகும்படி திரும்பி வர வேண்டாம் என்று ஷாமா ஜாடையாக காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். திரும்புகையில் நாசிக் காலராமர் கோயிலுக்கு தரிசனத்துக்கு சென்றார். கோயிலின் பெரிய கதவுக்கு கீழே சிறிய உட்புறம். அவரும் நரசிங்க மகராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களை அவ்விடத்தில் விட்டுவிட்டு ஹரிபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து, எனக்கு ஒரு ரூபாய் கொடு என்றார். காணிக் வியப்படைந்தார். மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அவர் கொடுத்தார். சாய்பாபா எங்கனும் தான் கொடுக்க இஷ்டப்பட்டிருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிங்க மகராஜ் வழியாக வாங்கினார் என்று எண்ணினார். இக்கதை ஞானிகள் அனைவரும் ஒன்றே என்று உண்மையை எங்கனும் அவர்கள் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார் என்பதை காட்டுகிறது. குரு பூர்ணிமா அன்று ஹரிபாவ் கார்னிக் அவர் என்ன பண்ணுறார், பாபாவை தரிசனம் பண்ணுறான்னு போகிறாரு. போகும்போது எல்லா புடவை வேஷ்டி தரிசனம் எல்லாம் கொடுத்துட்டு பாபா கிட்ட விடைபெற்று கீழே இறங்கி வர்றாரு. இறங்கிட்டார். துவாரகமை விட்டு இறங்கிட்ட உடனே திரும்பவும் ஒரு ரூபா கொடுக்கலான்னு முயற்சி பண்ணும்போது பாபா ஷாமா அங்கேருந்து சார் வரக்கூடாது, ஏன்னா நீங்கள் விடை பெற்றுட்டு இங்கே போங்கன்னு. ஆனால் பாபா சொல்ல மாட்டார், ஷாமா சொல்லுவார் இறங்கி போயிடுங்கன்னு. இவருக்கு மனசில் கொஞ்சம் கவலை, என்னடா ஒரு ரூபா கொடுக்கலான்னு போகிறோம், ஒரு நாணயத்தை கொடுக்கலான்னு போகிறோம், இவர் வேணான்ட்டார். சரி எல்லாம் விதி நினச்சி, ஏன்னா அந்த மனசில் சின்ன குறை இருக்கும். அதை நினச்சி நாங்கள் நாசிக் நகரில் காலராம கோயிலுக்கு போகலான்னு போனால் அங்கே ஒரு அடிவர் இருக்கிறார், அவரும் ஒரு குருன்னு வச்சிங்களேன், நரசிம்மங்கர். அவர் என்ன பண்ணார், இவர் போய் பணம்லாம் கொடுன்னு கேட்க மாட்டார். சாமி கும்பிடும்போது நேராக அவர் அவரை சுற்றி இருக்கிற சீடியரெல்லாம் விட்டுட்டு நேராக வந்து அவர் மணிக்கட்டை பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஒரு ரூபா கொடுன்னுவார். இவருக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா அங்கே கொடுக்கணும்னு நினச்ச அந்த ஒரு நாணயத்தை இவர் வந்து கேட்குறாரு, பாபாவை கொடுத்தாலும் இவர் கொடுத்தாலும் ஒன்றுன்னு சொல்லி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை சந்தோஷம் பெற்றுக்கொள்வார். இதுதான் பாபாவோட லீலைன்னுவாங்களே. தன் பக்தன் ஒரு ரூபாய் கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்க முடியாமல் போயிட்டானே, அந்த வருத்தம் இருக்கக்கூடாதுன்னு யார் மூலியமாக வாங்கி கொண்டார். பாபா அப்படி வாங்குவார் என்பதை இந்த அத்தியாயத்தின் மூலம் படிக்கலாம். அது என்னைக்கு நடந்ததுன்னா குரு பூர்ணிமா அன்னைக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பூர்ணிமாவை இப்போ நாம் எப்படி வீட்டில் கொண்டாடணும்னு பார்த்துக்கலாம். தரோம், ஒன்றும் விஷயம் இல்லை. இதை காலையில் அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே கொண்டாடலாம். அப்படி முடியாதவங்க மாலை அஞ்சரைலேருந்து ஏழரை மணிக்குள்ளே நம்ம பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் மாலையில் கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இல்லை சாய்ராம் எனக்கு மாலையில் வேலைன்னா காலையில் பண்ணுங்கள். ரெண்டு வேலையில் உங்களால் எப்போ பண்ண முடிஞ்சாலும் பண்ணலாம். இதுக்கு ஒரு பெரிய செலவுலாம் இல்லை. ஒரு வாழை இலை, ஒரு வாழை இலை இருந்தால் ரொம்ப நல்லது. வாழை இலை இல்லைன்னா சின்ன தட்டு, வாழை இலை கிடைக்கல சாய்ராம் ஒரு சின்ன தட்டு, அந்த தட்டில் கொஞ்சம் பசு பச்சரிசி அதை பரப்பி வைக்கணும். தட்டு ஃபுல்லாவோ இல்லை வாழை இலை ஃபுல்லாவோ நம்ம த அந்த பச்சரிசி போட்டு அது நல்லா பரப்பி வச்சுருங்க. அந்த பச்சரிசியை பரப்பிட்டு அதில் நட்சத்திர கோலம், ஸ்டார் கோலம் போடுவோம்ல கையாலேயே, அது மேலே கோலத்தில் போடக்கூடாது. அந்த பச்சரிசியை பரப்பிட்டு அதில் ஸ்டார் கோலம் மாதிரி கையில் போட்டுட்டு அது மேலே ஒரு சொம்பு, பித்தளை சொம்பு வைக்கிறது ரொம்ப நல்லது. பித்தளை சொம்பு இல்லை சாய்ராம் சில்வர் சொம்பு வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பித்தளை சொம்பு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. பித்தளை சொம்பு வச்சிட்டிங்கன்னா அதில் மஞ்சள் கலந்த தண்ணி முக்கால் பாகம், அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் லவங்கம், ஏலக்காய், இது எல்லாமே அதில் போட்டு வச்சுருங்க. வெறும் தண்ணியில் மஞ்சள் மஞ்சள் தண்ணியில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இது எல்லாம் அதில் போட்டு வைங்க. எனக்கு பச்சை கற்பூரம்னு ஏலக்காய் லவங்கம் மட்டும் போட்டு வைக்கலாம். எது கிடைக்குதோ இந்த மூணில் எது ஒன்று கிடைச்சாலும் அதை போட்டு வைங்க சார், ரொம்ப நல்லது. போட்டுட்டு அது மேலே ஒரு தேங்காய் ஒன்று வைக்கணும். தேங்காய்னா குடுமி பிடுங்காத தேங்காய், அந்த மட்டை தேங்காய் இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா சாதா தேங்காய், குடுமி பிடுங்காத தேங்காய் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு குங்கும மஞ்சள் வைக்கணும். கீழே சொம்புக்கும் குங்கும மஞ்சள் வைக்கணும். குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறமா மா இலை கிடச்சா இதை சுற்றி வைப்பாங்க. அதாவது ஒரு கலச சொம்பு வரும்ல, அந்த மாதிரி மா இலை வச்சா சுற்றி அது நிற்க வச்சுட்டு அது மேலே தேங்காய் வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு பூ, ஒரு முழம் மல்லிப்பூவோ என்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூவை அந்த கலசத்துக்கு மேலே போட்டு வச்சுருங்க. இதுக்கு முன்னாடி அது ஒரு தட்டு கலசம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. சின்ன தட்டு, அந்த தட்டில் கொஞ்சம் உதிய அப்படியே பரப்பி வச்சுருங்க. அந்த தட்டு ஃபுல்லாக உதிய பரப்பி வச்சுட்டு அந்த உதி மேலே அந்த திருநூறு மேலே பாதம் வரையுங்க. பாதம் வரையுதுன்னா அந்த கிருஷ்ணருக்கு பாதம் வரைவீங்களா, அழகா கிருஷ்ணர் பாதம் வரைவீங்களா, அந்த மாதிரி ரெண்டு பாதம் தட்டு நடுப்புற ரெண்டு பாதம் வரைஞ்சி வச்சுருங்க. ரெண்டு பாதம் வரைஞ்சி இதே அந்த கலசம் பக்கத்தில் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் பாபா இருந்தாருன்னா பாபா முன்னாடி இந்த கலசமும் இந்த திருநூறில் வரைஞ்ச பாதம் வரைஞ்ச திருநூறு சின்ன தட்டில் அதையும் பக்கத்தில் வச்சுருங்க. ரெண்டுத்தையும் வச்சுட்டு பச்சை அரிசி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தந்து அச்சத அரிசி சொல்லுவாங்களே அது ஒரு கொஞ்சம் சின்ன கிண்ணத்தில் எடுத்துங்க. அப்புறம் உதிரி பூக்கள் உதிரி பூக்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உதிரி பூக்கள் மஞ்சள் த இது மஞ்சள் அந்த அச்சதை அரிசி. அதுக்கப்புறமா பாபாவுக்கு அன்றைக்கி இனிப்பு தான் கண்டிப்பாக எதாவது செஞ்சு வைக்கணும். பால் பாயாசம், பொங்கல், அதுக்கப்புறமா கேசரி, உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக வைக்கலாம். உலர்ந்த திராட்சைகள், அதாவது உலர் இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் உலர் திராட்சை, இது கண்டிப்பாக கொஞ்சம் வைங்க. ஏன்னா அது கண்டிப்பாக கேட்கணும். கோதுமை ரவை, கோதுமையை நல்லா வறுத்துட்டு கோதுமையை நல்லா வறுத்துட்டு பிரசாதமாக அன்றைக்கி வைக்கிறது. கோதுமையை நல்லா வறுத்தணும். கோதுமை ரவை இல்லை, அதை நல்லா வறுத்துட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா நெய் விட்டு வறுத்துட்டு இந்த பாதாம், பிஸ்தா, நட்டு இதெல்லாமே நல்லா தூள் தூளாக ஆக்கி அதில் போட்டு அதை ஒரு பிரசாதமாக கொஞ்சம் வைங்க. இதெல்லாம் என்னால் செய்ய முடியல சார், சாதாரண ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வைங்க. ஆனால் இனிப்பாக இருக்கணும். ஒரு கற்கண்டு, ஒரு டம்ளர் தண்ணி, அப்பா முன்னாடி ரெண்டு நாணயம் ரெண்டு நாணயம் அந்த பாதத்தில் வைங்க. அந்த திருநூறு செஞ்சு வச்சுருக்கிறீங்களா, திருநூறு டப்பா சின்ன திருநூறில் வச்சிங்களா, அதுக்குள்ளே ரெண்டு பாதத்தில் ரெண்டு பாதத்தில் வச்சுருங்க. ரெண்டு பாதம் இருக்குல்ல, அதில் ஒரு ரூபாய் நாணயம், இதில் ஒரு ரூபாய் நாணயம். ஒரு ரூபாய் நாணயம் வச்சாலும் ஓகே, இல்லை அஞ்சு ரூபாய் ஏதோ ரெண்டு நாணயம் வச்சுட்டு அதை வச்சுருங்க. அப்பா முன்னாடி உக்காந்துருங்க. ஈவினிங் ஆறு மணிக்கா உட்காருங்க. அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்கு முடிஞ்சால் அவர் முன்னாடி ரெண்டு விளக்கு ஏற்றலாம். வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றலாம். வாசலில் நீங்கள் நாலு விளக்கு கூட ஏற்றுங்க. நாலு திசையை பார்க்குற மாதிரி நாலு விளக்கு ஏற்றுங்க. வீட்டுக்குள்ளே ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. அகல் விளக்கு வாசலில் முடிஞ்சால் நாலு விளக்கு ஏற்றுங்க. வாசலில் ஏற்ற முடியும்னா அவர் முன்னாடி ரெண்டு அகல் விளக்கு. குத்து விளக்கு இருந்தால் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம். குத்து விளக்கு இல்லைன்னா ரெண்டு அகல் விளக்கு. அன்றைக்கி பாபாவுக்கு ரெண்டு மூணு விளக்கு, நிறைய விளக்கு ஏற்றலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் இடம் இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு குத்து விளக்கு, ரெண்டு அகல் விளக்கு, ஒன்று கலசத்துக்கு, ஒன்று பாதத்துக்கு. இந்த பாதம் யாரோட பாதம்னா நம்ம குருவோட பாதம், பாபாவோட பாதம் அது. இதே நாள் தான் பாபாவோட பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அஞ்சாவது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பூர்ணிமா அன்றைக்கி தான் பாபாவோட பாதத்தையே பிரதி பிரதிஷ்டை பண்ணுவாங்க. நீங்கள் சச்சரித அஞ்சாவது அத்தியாயத்தில் பக்கம் நாற்பத்தி நாலு, உபாசனி யோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. பாதுகை பம்பாயிலிருந்து செய்யப்பட்டு சீரடி கம்பவுண்டர் மூலமாக அனுப்பப்பட்டது. பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை அன்னைக்கு குரு பூர்ணிமா. பாபா அஞ்சாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் சொல்லியிருப்பார். எனவே தான் நம்ம அந்த பாதத்தை வரைஞ்சி வைக்க சொல்கிறோம். ரெண்டு நாணயம் எதுக்கு சொன்னோன்னா, இந்த அடியவர் போனார்ல, ஒரு நாணயம் கொடுத்துட்டு இன்னொரு நாணயம் கொடுக்காம போயிட்டாரு, அவருக்காக ரெண்டு நாணயம். பாதமும் வந்துடுச்சு, பாபா சொன்ன மாதிரி ரெண்டு நாணயமும் வந்துடுச்சு. அப்பா அந்த பாதத்தில் வச்சாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் அவர் முன்னாடி உட்காந்து நூற்றி எட்டு முறை அந்த பூ கொஞ்சம் அர்ச்சனை எடுத்து கலசத்தில் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் சாய் கலசத்துக்கும் சரி, பாபா படம் உங்ககிட்ட இவர் இந்த மாதிரி சிலை இருந்தாலும் சரி, இல்லை படம் இருந்தாலும் சரி, அவர் பாதத்துலேயும் சரி நீங்கள் செஞ்சுக்கினே வரணும். இவருக்கு சொல்லிவிட்டு இன்னொரு முறை அவருக்கு பாத பாபாவுக்கு கலசத்துக்கு, பாபாவுக்கு கலசத்துக்கு அப்படியே நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் சொல்லி சொல்லி நீங்கள் போ அந்த அர்ச்சனை பண்ணிக்கினே வாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக அப்பாவுக்கு கற்பூரம் ஏற்றுறதுக்கு முன்னாடி வெளியே போய் கற்பூரம் ஏற்றிக்கின்னு நிலாவுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தீபாரதனையை உள்ளே எடுத்துட்டு வந்து அப்புறமா இந்த கலசத்துக்கும் காட்டுங்க, அதுக்கப்புறம் அப்பாவுக்கும் காட்டுங்க, அந்த பாதத்துக்கும் காட்டுங்க. சாய்ராம் ரொம்ப சந்தோஷம். இது வெளியேந்து ஏற்றின்னு வந்தால் சந்தோஷம். வெளியே சாய்ராம் நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன்னா ஃப்ளாட்டில் இருந்தாலும் நீங்கள் வெளியேந்து ஏற்றின்னு வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா பாபா உள்ளே அழைச்சிக்கிட்டு வர மாதிரி, நம்ம குருவை உள்ளே கூப்பிட்டுன்னு வர மாதிரி அர்த்தம் அது. வெளியேந்து கற்பூரம் ஏற்றிட்டு உள்ளே நிலாவுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துன்னு வந்து அப்பாவுக்கு காட்டுங்க, பாதத்துக்கு காட்டுங்க, கலசத்துக்கு காட்டுங்க. இது நூற்றி எட்டு முறை சொல்லி முடிச்சுட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் உட்காந்து அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு அத்தியாயம் படிக்கணும்னா பதினஞ்சு பதினாறாவது அத்தியாயம் படிங்க. குரு உபதேசமாக இருக்கும். பதினஞ்சு பதினாறாவது அத்தியாயம் படிக்கிறது நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது அன்றைக்கி. இல்லை நீங்கள் ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து கூட பண்ணலாம். யாராவது ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு சகோதரிகள் செஞ்சு அன்றைக்கி சேர்ந்து பண்ணலாம். அன்றைக்கி முடிஞ்சால் வடை பாயாசம் எது வேணாலும் செய்யலாம். செஞ்சு சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இல்லை குழந்தைங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பாட்டு பாட சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விசேஷமாக பண்ணுங்க. அதை குரு பூர்ணிமாவை நம்ம வீடு அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குருவுக்கு நாம் செய்கின்ற மரியாதை, நம்முடைய குரு சத்குரு இவர் தானே, இவருக்கு நாம் அன்றைக்கி செய்கிற மிகப்பெரிய விஷயம் அது. இப்படி தான் குரு பூர்ணிமா நாம் ஈஸியாக எளிமையாக கொண்டாடுற வரை. அதுக்கப்புறமா முடிஞ்சிச்சு, சரி பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு சார், நான் என்ன பண்ணுறதுன்னா அந்த தேங்காய் எடுத்து நீங்கள் சமையலுக்கு பண்ணிட்டு நீங்கள் அதான் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை. அந்த தண்ணி எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சிருங்க சாய்ராம். அந்த வீடு ஃபுல்லாகவே தெளிங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லா தலையிலையும் தெளிங்க. அந்த அரிசி எடுத்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த திருநூறும் அந்த ரெண்டு ரூபா காயினும் எடுத்து நீங்கள் பாபா முன்னாடி வச்சுருங்க. இந்த திருநூறை தனியாக மடித்து வச்சுட்டு அப்பாவோட பாதம் பட்ட திருநூறு எவ்வளோ சக்தி வாய்ந்தது, அதை நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்து டெய்லி நெத்தியில் தடவுறது, இல்லை உடம்பு சரியில்லைன்னா உடம்புல தடவுறது, அதை பயபக்தியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சிங்க அந்த திருநூறை. அந்த திருநூறு பாபாவோட பாதம் பட்டது, நீங்கள் பூஜை பண்ணதுனால அந்த திருநூறுக்கு அவ்வளோ பெரிய சக்தி கிடச்சிருக்கும். சீரடி உதி எப்படி பகுதியுமே அதே போல் நீங்கள் குரு பூர்ணிமா அன்னைக்கு செஞ்ச இந்த குரு பூஜையில் கிடைச்ச அந்த திருநூறு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை தனியாக டப்பாவில் போட்டு வச்சிங்க, அது உங்களுக்கு எப்பயுமே தேவைப்படும்.
இப்படி நாம் ஒவ்வொரு முறையும் பௌர்ணமி தினத்தன்று நாம் பண்ணலாம். ஒவ்வொரு பௌர்ணமியுமே இப்படி பண்ணலாம், இது தவறே இல்லை. பௌர்ணமி பூஜை அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணலாமே. சாய் சத்யநாராயண பூஜை அப்படி தான் நாங்கள் பண்ண போகிறோம். இந்த முறையை பண்ணுங்கள். அந்த பிரசாதம் எல்லாருக்கும் கொடுங்க. முடிஞ்சால் அன்னைக்கு நைட்டுக்கா என் வீட்டில் கும்பிட்டுட்டு யாரையும் கூப்பிட முடியல சார் பக்கத்துலனா, யாராவது ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்தாங்க சார். நைட்டு டிஃபனோ ஏதோ ஒன்று, நான்வெஜ் வேண்டாம், ஏதோ ஒன்று அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நம்ம கையால் சிம்பிளாக நான் பண்ண போகிறேன் சார். இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லையா சாய்ராம், என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, நான் இருக்கிற சூழ்நிலை, நான் ஒரு வீட்டில் வேலை செய்கிறேன், நான் என்ன பண்ணணும், நான் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், நான் என்ன பண்ணணும், குரு குருவை நானும் வரவேற்கணும், இதெல்லாம் வீட்டில் இருந்தால் நான் பண்ணிவிடுவேன், ஆனால் செய்ய முடியல, நான் என்ன பண்ண, ஒன்றும் இல்லை. அன்னைக்கு நிலவு உங்கள் வெளியே போய் நிலவை பார்த்து அவரை கையெடுத்து கும்பிட்டு, பாபா குருவே, எங் எனக்கு இப்போ நான் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு நீ வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி உங்கள் பிரார்த்தனை என்ன அதை மனசால பெற்று நிலாவை பார்த்து வேண்டிட்டு உங்களால் முடிஞ்ச இருபத்தோரு முறை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் சொல்லி நிலவை பார்த்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு நிலவில் காட்சி கொடுத்து மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்வார். இதுவும் இது செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இல்லை அவங்கெல்லாம் கண்டிப்பாக நிலவை பார்த்து இருபத்தோரு முறையோ ஐம்பத்தோரு முறையோ நூற்றி எட்டு முறையோ நீங்கள் சொன்னீங்கன்னா அப்பா கண்டிப்பாக உங்களுக்கு நிலவில் காட்சி கொடுத்து நான் இருக்கிறேன்டான்று ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுப்பார். இப்படி தான் குரு பூர்ணிமாவை மிக எளிமையாகவும் வீட்டில் செஞ்சீங்கன்னா குருவோட அருள் கிடைச்சா கடவுளோட அருள் கிடைச்ச மாதிரி, குரு அருள் கிடைச்சா கடவுள் அருள் கூட தேவையில்லைன்னுவாங்க. அந்த அளவுக்கு குரு நமக்கு சக்தி வாய்ந்தவர்கள். அது நம்மக்கிட்ட இருக்கிற குரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் என்பதை உணர்ந்து கொண்டு இப்படி ஒரு எளிமையான எளிமையான வழியில் குரு பூர்ணிமா பூஜை செய்தால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். சாய்ராம் கண்டிப்பாக செய்வீங்க, செய்யுங்க, அப்பாவோட அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் ஜூலை இருபத்தொன்று நம்மளுடைய துவாரகமாயில மிகப்பெரிய பூஜை நடக்குது. சாய் சத்யநாராயண பூஜை மாலை அஞ்சு மணிக்கு நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு பாபாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குரு பூர்ணிமாவில் நம்மளுடைய சில பிரசாதங்கள் செய்வதற்கு எனக்கு சில உதவிகள் தேவைப்படுது. நீங்கள் அது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வாங்கி அனுப்பலாம். ஒன்றும் இல்லை சார், பாபாவுக்கு இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாமே நம்ம படைச்சி அங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். நாங்கள் அது நம்ம வாங்கிறது, நான் வாங்குறது வாங்கிடுவோம், ஆனாலும் எல்லார் கையாலும் வாங்கி அதை சமைக்கலான்றேன். யாராவது வாங்கி தர விருப்பம் இருந்தால் எனக்கு என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சொல்லுங்கள், அட்ரஸ் தரேன், நீங்களே ஆர்டர் பண்ணி வர வச்சுருங்க. அதே நம்ம பிரசாதத்தில் கலந்துக்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.